ஆ. ஆ.
ம். யாருங்க நீங்க?
வணக்கம் மேடம்.
ஆ வணக்கங்க. சொல்லுங்க.
நான் இங்க பக்கத்து தெருவுல புதுசா ஒரு பேக்கரி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கேன் மேடம்.
ஆஹா.
அதுக்கு ப்ரமோஷனுக்காக எங்க பேக்கரி ப்ராடக்ட்ஸ வீடு வீடா போய் ஃப்ரீயா குடுத்து அவங்க ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ம்ஹ்ம்.
அதனால தான் உங்களுக்கும் குடுத்து உங்க ஃபீட்பேக்ஸையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன் மேடம். ஆ, இதுல எங்க பேக்கரி கேக் இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்க சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அப்படிங்களா? சரி குடுங்க.
ஆ.
நீங்க கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. நான் இத உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஃபீட்பேக் சொல்றேன்.
ஆ madam madam.
அ ஆ?
ஆ கோவிச்சுக்காம இங்கேயே சாப்பிட்டு பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் சொன்னா நல்லாயிருக்கும்.
அ இல்ல வேணாங்க. நான் இத உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்றேன். சரிங்களா? ம்.
ஆ. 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 இவ பாட்டுக்கு கேக் எடுத்துட்டு உள்ள போயிட்டா. இவ்ளோ நேரம் ஆச்சு. ஆ. சாப்பிட்டாளா இல்லையான்னு தெரியலையே. கேக்க சாப்பிட்டுட்டு உள்ளேயே மயங்கி விழுந்துட்டாளா? ஆ. ஆனதாச்சு, உள்ள போய் பார்த்துடலாமா? ஆ. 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 ஆ.
மேடம், மேடம்.
ம்.
ஏய்! அப்ப நீ கேக்க சாப்பிட்டு மயக்கம் போட்டு விழலையா?
இல்லடா. Hello police station. ஆ, cake குடுத்து பொண்ணுங்கள நாசம் பண்ற கும்பல்ல ஒரு ஆளு இப்போ என் வீட்டு வெளியே தான் சார் நிக்கிறான். நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்தீங்கன்னா அவன கையும் களவுமா புடிச்சிடலாம்.
ஆ!
ம். இப்படி மாட்டிக்குவேன்னு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலல?
ஆ!
ம். ம். வேற யாரும் இல்ல, போலீஸ்காரங்க தான். உன்ன கூட்டு போறதுக்காக தான் வந்திருக்காங்க. நீ அவங்க கிட்டேந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. இது வரைக்கும் நீ எத்தனை அப்பாவி பொண்ணுங்களோட வாழ்க்கைய சீரழிச்சிருப்ப. செஞ்ச பாவத்துக்கு நீ ஜெயில்ல போய் நல்லா களி தின்னு. ம்.